Hello friends, welcome to our channel Common Man Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பொன்மலை வாரசந்தை தான் பார்க்க போகிறோம். பின்னாடி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், பொன்மலை தெரியும். ஸோ இது ஒரு திருச்சிக்கு ஒரு தனித்துவமான அடையாளம். பொன்மலையை பார்த்தா ரயில் ஒர்க் ஷாப்பும் இருக்குது. அந்த ஒர்க் ஷாப் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா பசங்களாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ரயில்வே இடம் தான் எல்லாமே. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டி பிரம்மாண்டமாக இருக்குது. திருச்சியில் சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்கள்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்குவாங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பொன்மலை சந்தை நடைபெறும். ஸோ பார்க்கிங்லாம் நல்லாவே இருக்குது. இங்கே கோலா ஐஸ்லேருந்து வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் சாமான் முதற்கொண்டு எது வேணாலும் வாங்கிக்கலாம் நம்ம. சின்ன குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து வீக்கெண்டு என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல இடம். ப்ளஸ் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான மண் பாத்திரங்கள், மண் பாத்திரங்கள்லாம் நீங்கள் வெளியே நிறைய இடங்களில் பார்க்க முடியாது. இப்போ வர காலங்களில் இங்கே கிடைக்கும். அது வீட்டை அழகுபடுத்துறதுக்குள்ள பூத்தொ பூத்தொட்டிகள், பூச்செடிகள் எல்லாமே ரேர் கலெக்ஷன்லாம் இங்கே இருக்குது. ஸ்ட்ராபெரியிலேருந்து ராஸ்பெரி எல்லாமே, ரோஸ்மேரி, இங்கே எல்லாமே வந்து செடிகள் கிடைக்கும். கொய்யா, எலுமிச்சம் போன்ற மரக்கன்றுகளும் கிடைக்கும். அதெல்லாம் இப்போ ஈல்டோடையே கிடைக்கும். காய் காய்ச்சே இருக்குது இங்கே. ஸோ பூச்செடிகளையும் வந்து நிறைய வெரைட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. பூச்செடி மட்டும் இல்லை, பூச்செடி வளர்க்குறதுக்கு தேவையான உபகரணங்களுமே இங்கே கிடைக்கும். எல்லாமே ரேட்டு ரீசனபிள் ரேட்டு தான் இருக்குது. ஆன்லைன் ரேட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். கோகோ பிட்லேருந்து அந்த பூத்தொட்டி வைக்கிறது தொட்டி முதற்கொண்டு எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. நமக்கு என்னென்ன வெரைட்டிஸ் தேவையோ அது பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே செம்பருத்தியை பாருங்கள், மூணு நாலு கலர் இருக்குது. முன்னாலாம் செம்பருத்தினா ஒரு கலர் தான் வரும். இப்போ வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இந்த தடவை புதுசாக பார்த்தீங்கன்னா ரோஜா பூவே கருப்பு கலர் மாதிரி ஒரு கலரில் கொண்டு வந்திருக்காங்க. டார்க் ரெட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணி காட்டுவோம் ஓரளவு. பாருங்கள் எவ்வளோ டார்க் ரெட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி ரோஜா பூலாம் இங்கே வருது. ஸோ இந்த பூக்களை பார்க்கும்போதே ரொம்ப கண்ணுக்கு கண்கவர் கலராக தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ரோஜாலாம். ஸோ இங்கே உள்ள செடிகள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் கொண்டு போய் வச்சோன்னே நல்லா ஒரு பூ பூக்கிற மாதிரி தான் இருக்குது. பூச்செடிகள் மட்டும் கிடையாது, வீடு அழகுபடுத்துறதுக்குள்ள செடிகளும் இருக்குது. யாருக்கு என்ன தேவையோ வந்து வாங்கிக்கிங்க. செடிகள் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபாயிலேருந்து இருக்குது. செடியோட தன்மைக்கு தகுந்த மாதிரி அதோட ரேட்டு எல்லாமே தெளிவாக பராமரிக்கிறாங்க. ஸோ அதனால் வீட்டில் கொண்டு போய் வைக்கலையே அந்த செடிகள் செத்து போகாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ரோஜாலாம். மக்கள் பார்த்திங்கன்னா ஆர்வத்தோடு வாங்கிட்டு போவாங்க எல்லாமே. ப்ளஸ் ஜூஸ் ஷாப்பு, சின்ன குழந்தைங்க விளையாடுற இடங்கள்.
எல்லாம் க்ரோ பேக்லேருந்து கோகோ பீட்டு எல்லாமே கிடைக்கும் இங்கே. ஸோ வந்து இது மினி மார்க்கெட்டு, ஹைப்பர் மார்க்கெட் தான் இது சொல்லப்போனால். எல்லாமே பாருங்கள், அதில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு தேவையான பாய், கேமிங்கு, துப்பாக்கி சுடுறதுலேருந்து குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஜம்பிங்கு, ராட்டினம், இந்த மாதிரி எல்லா கேம்ஸுமே இங்கே இருக்குது. துப்பாக்கி சுடுறதுலாம் பார்த்திங்கன்னா கிஃப்ட்டே கொடுக்குறாங்க. ஐம்பது ரூபா அஞ்சு குண்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா கொடுத்து எல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சின்ன குழந்தைங்கள ராட்டினம்லாம் பார்க்குறதா இருக்கும். இப்போ இதுதான் இங்கே தான் பொருட்காட்சி வரையும் இருக்குது. ஸோ பசங்களையும் கூட்டிகிட்டு வந்து என்ஜாய் பண்ணலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பொருள் கிடைக்கும். ஓரளவு ரேட்டு சீப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருளுமே நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். ஸோ நிறைய இடங்களுக்கு போக விருப்பம் இல்லாதவங்க அந்த ஒரு இடத்துல வாரம் ஒரு நாள் வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். கூறு கூறாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கிலோ கணக்குலேயும் கொடுக்குறாங்க. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும்னா இந்த மாதிரி சந்தைக்கு போகிறது பெட்ரு. சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கன்னு சொல்கிறத விட நமக்கு தேவையான எல்லா பொருளையும் பார்த்து வாங்கிடலாம். ஒரு பொருளை பார்க்கும்போது தான் நமக்கு இந்த வீட்டில் தேவையா தேவையில்லையான்னு தெரியும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி சந்தைக்கு போயிருந்தா எல்லா பொருளுமே வாங்கிடலாம். பாருங்கள், கூறாக வச்சுருக்காங்க, கிலோ கணக்கும் போட்டுருக்காங்க. பொருள் எல்லாமே வாரம் ஒன்ஸு போகிறதுனால எல்லாமே இப்போ தெளிவான பொருளாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. மளிகை ஜாமான் முதற்கொண்டு இங்கே கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு ஆளுமே இங்கே வந்து பெரிய முதலாளியாக தான் இருக்கிறாங்க. கொரோனாக்கு அப்புறம் கடைகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ மக்கள் கூட்டமும் அதிகமாக தான் இருக்குது. எல்லாருமே தொழில் முனைவோர் ஆகிட்டாங்க. இப்போ ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு எல்லாம் எது வேணாலும் இங்கே வாங்கிக்கலாம். எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். ஸோ வரவங்களுக்கு சாப்பாடு இங்கே கிடைக்கும். கம்பங்கூழ், ஹோட்டலு எல்லாமே கிடைக்கிது இங்கே. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நைன்டீன் கிட்ஸு தின்பண்டங்கள், இதெல்லாம் எல்லா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வாங்க வீக்லி. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருச்சி ஜி கார்னர்லேருந்து உள்ளே வரணும். பொன்மலை தெரியும், நிறைய பேர் தெரியும். இல்லாட்டி கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா கோ ஆர்மி கேட்டுன்னு போட்டிங்கன்னா வந்துடலாம் அந்த இடத்துக்கு.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காய்கறிகள்லாம் எல்லாமே. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஸோ இது பெரிய ஏரியாவில் தான் போட்டிருக்காங்க கடை. ஸோ இந்த மாதிரி புதுசாக தொழில் தொடங்க தொழில் வைக்கணுங்கிறவங்களாம் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸு, நான் ஆஃபீஸுக்கு போகிறேன்னா இந்த வீக்லி ஒன்ஸு ஏதாச்சும் பிஸ்னஸ் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இடம் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்கிறது எனது அபிப்பிராயம். ஸோ ஒன் டே தான் வேலை பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஒரு நல்ல ஒரு ஏர்னிங் எடுக்க முடியும். ஸோ மார்னிங்கை விட ஈவினிங்கு கொஞ்சம் சேல்ஸ் நல்லாகும்னு சொல்கிறாங்க கடைக்காரங்கெல்லாம். ஸோ காய்கறி வாங்குறவங்கலாம் ஈவினிங் வந்து வாங்கிக்குவாங்க. ஒரு சில வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால காலைல வர்றது கிடையாது. கறிக்கடையிலேருந்து மீன் கடை முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. கடல் மீன்கள், ஆத் ஆற்று குளத்து மீன் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே இதெல்லாம் வந்து குளத்து மீன், அது கடல் மீன் சேர்ந்து இருக்குது. பாறை, சங்கரா, அது இல்லாமல் கோழி எல்லாமே கிடைக்கும். கருவாட்டு கடை, என்னென்ன நமக்கு வெளியே என்னென்ன தேவை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோமோ எல்லாமே இந்த ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதான் இங்கே உள்ள பெ பெனிஃபிட்டு. ஃபுல்லாகவே கடல் மீன் இது பார்த்தீங்கன்னா தெரியும். வாவல்லேருந்து வஞ்சிரம் வரையும் இருக்குது. வெள்ளை வாவல் எல்லா மீன்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மத்தி, நண்டு, ராட்டு, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆற்று மீன். ஸோ ஆற்று மீன் உயிரோடையே கிடைக்கும் இங்கே. குளத்துல வளர்க்குற மீனை கொண்டு வந்துடுறாங்க. குட்டி குட்டி அணையில் வந்து தண்ணியை கே தண்ணி டேங்கோட கொண்டு வந்துடுறாங்க. ஸோ லைவ் ஃபிஷ்ஷாகவே கிடைக்கும் நமக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மீனுமே நீந்திட்டு இருக்குது. ஸோ எல்லாமே லைவ் ஃபிஷ் தான். கொண்டு வந்து கொஞ்சம் நேரம் ஆகிட்டதுனால எல்லாமே கொஞ்சம் ஆக்சிஜன் இல்லாமல் இருக்குது. முன்னெல்லாம் மோட்ரு போட்டு வச்சுருப்பாங்க. பாருங்க, விரால் விரால் பார்த்தீங்கன்னா கிலோவே நானூறுரூவா தான் போயிருக்கு. ஸோ விரால்லாம் எப்போவுமே உயிரோடு இருக்கும். கட்லா, ரோகு, வாவல், இந்த மாதிரி எல்லா மீனுமே கிடைக்கும். அங்கேயே க்ளீன் பண்ணி தந்துடுறாங்க. கிலோவுக்கு முப்பது ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு, செப்பல்ஸு, குழந்தைங்க டாய்ஸு, இந்த மாதிரி எல்லா பொருளுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்குறதுக்கு பெஸ்ட்டான பிளேஸ் தான் பார்த்தீங்கன்னா. ஸோ எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் செக் பண்ணி வாங்கிக்கலாம். செகண்ட் ஹேண்ட் ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்கும் இங்கே. ஸோ வாங்கிட்டு போயிலே செக் பண்ணிக்கிங்க. ஸோ ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வரும். நம்ம பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் செப்பல்ஸ்லாம்.
எல்லாமே ரேட்டு கம்மியாக கிடைக்கும். ஸோ வந்து பாருங்கள், செக் பண்ணி ஒன் வீக் வாங்க. இங்கே உள்ள ரேட்டையும் கம்பேர் பண்ணுங்கள், வெளியே கடைகளில் உள்ள ரேட்டையும் கம்பேர் பண்ணிவிட்டு எது பெஸ்ட்டோ அங்கே வாங்கிக்கலாம்.
கரண்ட் போனாலும் எரியக்கூடிய எல்இடி பல்பு விலை ஒரு
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சோஃபா முதல்ல கட்டில், பெட்டுக்கு உள்ள க க கவர்ஸு என்னென்ன வேணுமோ பாருங்கள். சோஃபா எல்லாமே இறக்கி வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ வந்து பெரிய கடல் மாதிரி உள்ள இடங்கள். ஸோ யார் யார் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணணுமோ அது நல்லா. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.